வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் மச்சான், ஓவராலா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல, இனி எதுவும் வேலை பாக்கி இருக்கா? டேய், தங்கச்சி கல்யாணத்துக்கு ஓடி ஆடி வேலை பார்த்ததெல்லாம் போதும்டா, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நீ எதை பத்தியும் யோசிக்காம இரு. ஸ்டேஜ் டெக்கரேஷன் முடிஞ்சுச்சு, சேர் அரேஞ்ச்மெண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு, கேட்ரிங் ஆளுங்களும் வந்துட்டாங்கடா. இனி ஆளுங்க வந்தவொடனே அவங்க பந்தி பரிமாற ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா ஒண்ணுடா, என்கேஜ்மெண்ட் முடிச்ச அடுத்த செகண்டே எல்லாரும் சாப்பிட போயிடுவாங்க. ஸோ கேட்ரிங் ஆளுங்கிட்ட அலர்ட்டா இருக்க சொல்லணும். அப்புறம் நம்மள யாராவது ஒருத்தர் கண்டிப்பா அங்க இருக்கணும்டா. டேய் ஹரி, அதுக்கெல்லாம் ப்ராப்ளம் இல்லடா. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4-5 பேர் வந்திருக்கானுங்க. அவனுங்கள டைனிங் ஹால்லேயே தான் இருக்க சொல்லியிருக்கேன். என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச அடுத்த செகண்டே அவனுங்க அங்க போயிடுவானுங்க. அவ்வளவுதான், சிம்பிள், முடிஞ்சு போச்சு. ஏண்டா இதை நினைச்சு ஏன் நீ இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அதான் ஃப்ரெண்ட்ஸே வரானுங்கன்னு சொல்ற. நம்ம ரிலேட்டிவ்ஸை விட ஃப்ரெண்ட்ஸை நம்பி விடலாம்டா. அவனுங்க நம்மளை விட நல்லாவே பாத்துக்குவானுங்க. ஸோ எந்த டென்ஷனும் எடுக்காம ஃப்ரீயா இரு. நீ சொல்றதும் கரெக்டா மச்சான். ஆனாலும் என்ன, எல்லா வேலையும் முடிச்ச பிறகும் ஏதாவது விட்டுட்டோமோ விட்டுட்டோமோன்னு மைண்டு கேட்டுக்கிட்டே இருக்குடா. சரி, ஆமா வீட்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்களா? ஆ வந்துட்டாங்க ராஜு. அப்ப அதை நான் கூட மதுவை வெளியில பார்த்தனே. அப்படியா? டேய், நான் யாரையுமே இன்னும் பார்க்கலடா. சரி போய் மதுவை பார்த்துட்டு வரேன். அவ இந்நேரம் கிளம்பிருப்பாள. புது பொண்ணு என் தங்கச்சி எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். ஏண்டா மச்சான், தங்கச்சி மேல அவ்வளோ பாசமா? என்னடா இப்படி கேட்டுட்ட? இருக்காதா பின்ன? என்னதான் நாங்க அடிச்சாலும் பிடிச்சாலும் அண்ணன் தங்கச்சிடா, எப்படி பாசம் இல்லாம போகும்? அதுவும் இல்லாம அவ இப்ப கல்யாண கோலத்துல இருப்பாள. இல்ல இல்ல, அவளுக்கு இப்ப என்கேஜ்மெண்ட் தான் ஆக போகுது. இருந்தாலும் அவளுக்கு கல்யாணமே ஆக போற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுடா. இத்தனை நாளா எப்படா வீட்டுக்கு விட்டு போவான்னு தான் இருந்துச்சு. நான் கூட அவட்ட பல தடவை கேட்டிருக்கேன், போடி எப்ப கல்யாணம் பண்ணி போவ, இந்த வீட்டை விட்டு வேமா போ, அப்பதான் என்னோட ராஜ்யமா இருக்கும், இப்படிலாம் நிறைய பேசியிருக்கேன். ஆனா இப்ப நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்குடா. டேய் மச்சான், இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணாதடா. நம்ம தங்கச்சி நம்மளை விட்டு எங்க போயிருப்போறா? என்ன வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்க போற? பக்கத்துல 2 வீடு தள்ளி அருண் வீடு, அங்கதானடா போறா. விடு, உனக்கு எப்ப தோணுதோ அப்பெல்லாம் போய் பார்க்க போற. அப்படியே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. நீ சொல்றதும் உண்மைதான்டா. 2 வீடு தள்ளி தான் போறா. ஆனா 2 நாடே தள்ளி போற மாதிரி இருக்குடா. ஆனா எப்படிதான் இந்த அண்ணன்கள்லாம் வெளிநாட்டுல கட்டி கொடுத்துட்டு நிம்மதியா இருக்காங்கன்னு தெரியலடா. அவங்களுக்கும் மனசுக்குள்ள ஒரே போராட்டமா தானே இருக்கும். இருக்காதா பின்ன. சரிடா மச்சான், நீ போய் மதுவை பாரு, நான் பூஜா என்ன பண்றான்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஏண்டா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி பேசுற? இல்லடா, பூஜா தான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருக்கா. அவளை எப்படி சரி கட்டுறதுன்னு எனக்கு தெரியலடா.
ஏன் என்னாச்சு? டேய், நான் இந்துவோட என்கேஜ்மெண்ட்னு சொன்னோடனே அவ ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தா. ஸோ நான் அவளையும் இங்க கூட்டு வரதுக்கு பிளான் பண்ணேன். ஆனா இங்க வந்து இவ இந்துவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி அறிமுகப்படுத்தவும் அவளுக்குள்ள ஒரு மாதிரி ஆயிடுச்சு போல. அதை அவ அப்ப கூட என்கிட்ட வெளிக்காமிச்சுக்கவே இல்லை. இப்ப பார்த்தா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கா. அதுவும் இல்லாம எங்க அப்பா அம்மா அவளை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்கிறா. நானும் பல தடவை சொல்லி பார்த்துட்டேன்டா, நான் பேசிக்கிறேன் பூஜான்னு. ஆனா அவ கேட்குற மாதிரி இல்லை, ஒரு மாதிரி அப்செட்டாவே இருக்கா. அவளை அப்படி பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்குடா. டேய், அவ யோசிக்கிறதுலயும் நியாயம் இருக்குல்லடா. நாளைக்கு உங்க வீட்டுக்கு மருமகளா வரப்போறவ இப்ப இந்துவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வச்சிருக்க. நாளைக்கு கண்டிப்பா உண்மை தெரிய வரும். அப்ப உங்க அப்பா அம்மா பெருசா பேசாட்டியும் வெளியில யாராவது ஒருத்தர் சொல்லி காமிச்சிட்டாலும் அவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும்ல. நீ பார்த்து இதை பேசி முடிக்கிறதாண்டா நல்லது. நீ ஏன் கூடிய சீக்கிரம் ஆண்டி அங்கிள் கிட்ட சொல்லக்கூடாது? ஆமாண்டா ராஜு, எனக்குமே அப்படிதான் தோணுது. பூஜா இப்ப இருக்கிற கண்டிஷனை பார்த்தா அவ ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ற மாதிரி தெரியுது. அதனால நானே இந்த விஷயத்த அப்பா அம்மா கிட்ட சீக்கிரமா சொல்லிடலான்னு பாக்குறேன். <laughs> அப்படி சொல்றா மச்சான், இதுதான் ஆம்பளை கிழக்கு. சரிடா, நீ போய் பூஜாவை பார்த்துட்டு வா, நான் போய் மதுவை பாக்குறேன். ஆமா, மது எங்க இருக்கான்னு சொன்ன? நான் பார்க்கும்போது மது என்ட்ரன்ஸ்ல தான்டா நின்று இருந்தா. அந்த அவளோட ஃப்ரெண்ட் இருப்பாளே, அந்த பொண்ணு கூட பேசிட்டு இருந்தா. சரிடா மச்சான், அப்ப நீ போ, நான் போய் மதுவை பாக்குறேன். ம்.
இந்த பொண்ணுங்களுக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி என் கால் வலிச்சதான் மிச்சம். பேசாம உள்ள போயிருவோம். அவளுக்கு வந்த பிறகு கால் பண்ணட்டும். என்ன இந்த ஆள் எதுக்கு இங்க வந்து நம்மள குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்காப்ல?
மது இங்க இருக்கிறதா தானே ஹரி சொன்னான். ஆனா இங்க வந்து பார்த்தா இவன் மட்டும் இருக்கா.
நமக்கு என்ன, நம்ம உள்ள போவோம்.
கீர்த்தி, ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
இவ ரொம்ப தான் பண்ணுவா.
என்ன?
அது ஒண்ணுமில்ல. ஆமா, மது எங்க?
இங்க தானே, எங்க போயிட்டா?
ஹேய், என்ன பண்ற?
இல்ல, இப்பதான் இடுப்புல இருந்து இறக்கி விட்டேன். அதுக்குள்ளே உங்க தங்கச்சி எங்க போனான்னு தெரியலையே.
ஹேய், என்ன கிண்டலா?
கிண்டல் இல்ல, நக்கல்.
ஹேய்.
பின்ன என்னங்க, மது எங்கன்னு என்கிட்ட வந்து கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
ஹேய், இப்ப எதுக்கு கத்துற? நான் மெதுவா தானே பேசுறேன்.
இப்படி பக்கத்துல நின்னா நானும் மெதுவா பேச போறேன். அங்க தள்ளி நின்னா சத்தமா தானே பேசணும்.
அம்மா தாயே, உன்கிட்ட போய் வந்து கேட்டேன் பாரு, என் புத்தியை செருப்பால அடிக்கணும்.
சாரி, நான் செப்பல் போடுறது இல்ல, ஒன்லி கட்சு.
என்ன?
தாங்க, நீங்க இப்ப சொன்னீங்களே உங்க புத்திய செருப்பால அடிக்கணும்னு. நீங்களும் ஷூ தான் போட்டிருக்கீங்க, நானும் செப்பல் போட்டு வரல. அப்புறம் செருப்புக்கு எங்க போவீங்க?
நீ பிறந்ததுல இருந்தே இப்படிதானா? இல்ல இடையில எதுவும் நட்டு கழண்டுச்சா?
இங்க பாருங்க, என்கிட்ட இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க. அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சு, நான் பாட்டுக்கு போய் மது கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
கம்ப்ளைண்ட் பண்ணு, என்னமும் பண்ணு. இப்ப மது எங்க?
உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? அதான் எனக்கு தெரியாதுன்னு சொல்றேன்ல.
இவளுக்கு உண்மையிலே தெரியாதா, இல்ல தெரிஞ்சுக்கிட்டே தெரியாம நடிக்கிறாளா? ச்சே, இவகிட்ட பேசி என்னோட டைம் தான் வேஸ்ட் பண்ணிட்டேன்.
ஹலோ, வாய்க்குள்ளேயே முணுமுணுக்காதீங்க. அப்பாவே நான் மதுவை உள்ள ரூம்ல விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ அவ எங்க இருக்கான்லாம் எனக்கு தெரியாது. நான் இங்க வந்தே அரை மணி நேரத்துக்கு மேல ஆக போகுது. என்னோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து தொலைல. ச்சே, அவளுக்கு வந்திருந்தாலும் அது நேரம் உள்ள போயிருப்பேன். உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதா இருக்கு.
ஹோ, அப்படின்னா மது உள்ள ரூம்ல இருக்காளா?
ஏன் நீங்க உள்ள பொண்ணு ரூம்ல செக் பண்ணாமலேவா வெளியில வந்து தேடி வந்தீங்க?
ஹே கீர்த்தி, நீ என்னம்மா இப்படி சிஐடி மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்க? ஹரி தான் சொன்னான் நீயும் மதுவும் வெளியில நின்னு பேசிட்டு இருக்கீங்கன்னு. அதனாலதான் நான் சரி என்ட்ரன்ஸ்ல இருப்பீங்க வந்து பாத்துட்டு போலான்னு வந்தேன். எப்பப்பா எத்தனை கேள்வி கேக்குறா?
என்னங்கண்ணா இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கீங்க?
என்னது அண்ணனா?
ஆமா, நீங்க தானே சொன்னீங்க நான் உங்களுக்கு தங்கச்சி மாதிரின்னு. நான் உங்களுக்கு தங்கச்சி மாதிரினா நீங்க எனக்கு அண்ணன் மாதிரி தானே? அண்ணன் மாதிரி இருக்கவங்கள அண்ணன் தானே கூப்பிட முடியும்.
அம்மா தாயே போதும்மா, தெரியாம கேட்டுட்டேன். ஓவரா பிலாசபி பேசுவா. சரி, நான் போய் உள்ளேயே மதுவை பாத்துக்கிறேன்.
அண்ணா.
என்ன?
என்னங்கண்ணா இப்படி கோவப்படுறீங்க? உங்களோட அந்த தங்கச்சிக்காக தான் இப்படி ஓடி ஓடி வேலை பார்ப்பீங்களா? உங்களோட இந்த தங்கச்சிக்காக நீங்க பார்க்க மாட்டீங்களா?
ஏய், இப்ப என்ன உனக்கு? எதுக்கு இப்படி அண்ணன் அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டு இருக்க?
அண்ணனை அண்ணன் தானங்கனே கூப்பிட முடியும். நான் கரெக்டா தானங்கனே சொல்றேன். என்னன்னே?
என் தங்கச்சி கூட என்னை இத்தனை அண்ணன் போட்டு கூப்பிட்டது இல்ல. தயவு செய்து வழிய விடுறியா?
ராஜு, எதுக்கு இப்ப நீங்க இவ்வளவு சீரியஸா இருக்கீங்க? ஆ, எதுக்காக இவ்வளவு கோவப்படணும் சொல்லுங்க? நீங்க தானே சொன்னீங்க மதுவும் நானும் உங்களுக்கு தங்கச்சி மாதிரின்னு. அப்படித்தானே அன்னைக்கு டைலாக் விட்டீங்க. இன்னைக்கு அண்ணான்னு கூப்பிட்டா உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது?
யார் சொன்னா எனக்கு கோவம் வந்துச்சுன்னு? இங்க பாரு, நான் நார்மலா தான் இருக்கேன். நீ அண்ணான்னு கூப்பிடுறதுல எனக்கு பிரச்சனை இல்லை. பொழுதனைக்கு மூச்சுக்கு 300 தடவை அண்ணா அண்ணா அண்ணான்னு ஏதோ நக்கல் பண்ற மாதிரி பேசுற மாதிரி இருக்கு. அதனாலதான் கோவப்பட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. மத்தபடி நீயும் எனக்கு தங்கச்சி மாதிரி தான்.
ஓ, அப்பனா நீங்க ஒத்துக்க மாட்டீங்கல்ல? சரி ஓகே. நீங்க இன்னைக்கு நைட்டு இல்ல நைட்டு சரியா இருக்காது. என்ன பண்ணலாம்? ஆ, நாளைக்கு ஈவினிங் என்னை பார்க்க எங்க வீட்டுக்கு வாங்க. ஓகே?
எதுக்கு இன்னொருக்கா அசிங்கப்படுத்தி அனுப்புறதுக்கா? என்ன இப்ப எதுக்கு திடீர்னு அமைதியாயிட்ட? பேசு, இப்ப பேசுமா. இந்நேரம் வரைக்கும் காது வரைக்கும் வாயிடுச்சியே.
அப்படின்னா அன்னைக்கு நடந்ததெல்லாம் நீங்க இன்னும் மறக்கல. மறந்துட்டேன், மன்னிச்சிட்டேன், இப்படிலாம் டைலாக் விட்டீங்க. இப்ப அதை சொல்லி என்னை குத்தி காட்டுறீங்கல்ல?
ஸோ கீர்த்தி, நான் உன்கிட்ட எப்படி பேசினாலும் அது சண்டையில தான் போய் முடியுது. என்னன்னே தெரியல. ஆனா இது வரைக்கும் நான் எந்த பொண்ணுங்க கிட்டயுமே இப்படி எல்லாம் பேசுனது இல்ல. நான் எந்த பொண்ணுங்க கிட்ட பழகுனாலும் அவங்க என் கூட ஃப்ரெண்ட்லியா தான் பேசுவாங்க, நல்லா ஜாலியா தான் இருப்பாங்க. ஆனா உன்கிட்ட நான் எப்படி பேசினாலும் எங்கிட்டாவது ஒரு பக்கம் போய் சண்டையில முடியுது. ச்சே, இதை நான் என்ன பண்ணனே எனக்கு தெரியலையே.
சரி சொல்லு, எதுக்கு வர சொன்ன?
அப்படின்னா உங்களுக்கு நிறைய பொண்ணுங்களோட பழக்கம் இருக்கு அப்படித்தானே?
திரும்ப ஆரம்பிச்சிட்டியா? ஆமா, எனக்கு நிறைய பொண்ணுங்களோட பழக்கம் இருக்குதான். ஆனா தப்பான பழக்கம் யார் கூடயும் இருந்தது கிடையாது. நான் எந்த பொண்ணுங்களை பார்த்தாலும் நல்லா ஜாலியாக தான் பேசுவேன். ஏன்னா நான் ஜாலி டைப். என்ன யாராலையும் மாற்ற முடியாது. நான் யார்கிட்டயுமே எந்த ஒரு இன்டென்ஷனோடையும் பழகுனது கிடையாது. நீ உள்பட தான். நீ ஜஸ்ட் என் தங்கச்சியோட ஃப்ரெண்டு, அவ்வளோதான். அந்த மாதிரி தான். அந்த வகையில் உன் கூட எப்படி பழகுறனோ அதே மாதிரி தான் மற்றவங்க கூடயும் பழகிருக்கேன். நீ என்னை பற்றி என்ன நினச்சாலும் எனக்கு கவலை இல்லை. சரி சொல்லு, எதுக்காக வர சொன்ன?
ஒன்றும் இல்லை, விடுங்க.
அப்போ சொல்ல மாட்டேன். சரி பரவாயில்ல, நாளைக்கு ஈவினிங் நான் வரேன்.
இல்லை இல்லை, அப்படி உங்களை அசிங்கப்படுத்துகிற வீட்டுக்கு நீங்கள் வர வேணாம். நான் தெரியாமல் கூப்பிட்டுட்டேன், சாரி.
கீர்த்தி, உனக்கு என்னதான் பிரச்சனை? எதுக்கு எப்ப பாரு இப்படியே பேசுற?
நான் நல்லா தான் பேசுகிறேன். ஆனால் உங்களுக்கு தான் நான் எப்படி பேசினாலும் அது தப்பாகவே தெரியுதே. பரவாயில்ல, நான் உள்ளே போகிறேன்.
இவ ஏன் இப்படி வியர்டா பிஹேவ் பண்றா? அண்ணான்னு கூப்பிட்டா, அதுக்கும் நான் சரின்னு தானே நின்றிருந்தேன். என்ன அப்படி கூப்பிடாதுன்னு ஏதாவது சொன்னனா? எதுவுமே சொல்லல. இவ என்கிட்ட என்ன எதிர்பார்க்கறா? என்னால புரிஞ்சுக்கவே முடியல. ஆனா கீர்த்தி, நீ அந்த எண்ணத்தோட மட்டும் என்கிட்ட பழகாத. என்னால அதை என்னைக்குமே உனக்கு தர முடியாது. பாத்தியா பூஜா, இந்த ரெண்டு பேர்ஸும் பார்க்க எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு.
<laughs> ஆமா ஹரி, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்காங்க. இவங்க இன்னைக்கு மாதிரியே என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும்.
அம்மா ராணி, பிள்ளைகளை இப்படி பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்குமா பாரு. மேடையே நிறைஞ்சாப்புல இருக்கு. வீட்டுக்கு போனது இவங்களுக்கு சுத்தி போடணுமா? எல்லார் கண்ணும் இவங்க மேலதான் பட்டிருக்கும்.
ஆமாங்க, பாருங்களேன், சரளா முகத்துல எவ்வளோ சந்தோஷம். <laughs> பையனோட கல்யாணத்தை நடத்தி பார்க்கணும்னு எவ்வளோ நாள் ஆசைப்பட்டிருப்பாங்க. அவங்க ஆசையெல்லாம் நிறைவேற போதுங்க. அவங்க முகத்தை பாருங்களேன், எவ்வளோ சிரிப்பு. சரளா இவ்வளோ சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லைங்க.
கருணாகரன் பக்கத்திலே தான் நிக்கிறாரு. பேசாம அவர்கிட்ட சொல்லிடுவோமா? இல்ல வேணாம், முழுசா தெரிஞ்சுக்காம ஏன் சொன்னீங்கன்னு என் பிள்ளை என்கிட்ட எகிரிட்டு வருவானே. சரி, பொறுத்தது பொறுத்துட்டோம். அந்த ஆள் வரட்டும், அது வரைக்கும் பொறுமையா இருந்து என்னன்னு கேட்டுட்டு சொல்லுவோம்.
ஹே ஹரி, எதுக்கு என்னையே பார்த்துட்டு இருக்க? அங்கிட்டு திரும்பி நில்லு.
பூஜா, சும்மா சொல்லக்கூடாது, நீ இன்னைக்கு பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
அப்படியா? உனக்கு புகழ்றதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? டேய், எல்லாரும் நிக்கிறாங்க, பார்த்தாங்க என்ன ஆகும்னே தெரியாது. கொஞ்சம் தள்ளி நில்லு ஹரி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஹே, எல்லாரோட ஃபோக்கஸும் ஸ்டேஜை பார்த்து இருக்கு. அதனால நீ ஃபீல் பண்ணாத, யாரும் நம்மளை திரும்பி பார்க்க மாட்டாங்க.
ஆமா, யாரும் பார்க்க மாட்டாங்க. இவர்கிட்ட சொன்னாங்க பாரு. தள்ளி நில்லு ஹரி, தற்செயலா திரும்பி பார்த்தாலும் என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் சரியில்லை. இப்ப நீ தள்ளி நிக்கிறியா, நான் அங்கிட்டு போவா?
ஹேமா தாயே, போதுமா? நீ எங்கேயும் போக வேணாம், இங்கேயே நில்லு.
சாருக்கு உடனே கோவம் வந்துடும். ரொம்ப பண்ணாதேனா, பப்ளிக்ல வச்சு எப்படி நடந்துக்கணுமோ அப்படித்தான் சார் நடந்துக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு உங்க அம்மா சொல்லி தரலையா?
எல்லாம் என் நேரம்டி.
ஹரி, நீயே யோசிச்சு பாரேன், நமக்கும் இந்த மாதிரியே சீக்கிரமா என்கேஜ்மெண்ட் நடந்தா எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும். ஆனா அதுக்கு என்னோட ப்ராஜெக்ட் முடியணுமே.
ஆரம்பத்துலேருந்தே நீ இப்படி தான் சொல்லிட்டு இருக்க. ஏன் ஹரி, உன்னோட ப்ராஜெக்ட் முடிய இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
இங்க பாரு பூஜா, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத. என்னோட ப்ராஜெக்ட் இன்னும் 1 மந்த்துக்குள்ள முடிஞ்சிரும். கரெக்டாக சொல்லணும்னா நம்ம சஞ்சய் இந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிரும். ஓகே, ப்ராஜெக்ட் முடிஞ்ச கையோட அப்பா அம்மா கிட்ட நம்ம விஷயத்தை பத்தி எடுத்து சொல்றேன். அவங்க சம்மதத்தோட உன்னை நான் கல்யாணம் பண்றேனா இல்லையான்னு மட்டும் பாரு. பூஜா, உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல?
ஹேய், இப்படிலாம் பேசாத ஹரி, நம்பிக்கை இல்லாமலா? இந்த மாதிரி நீ பேசுறதான் எனக்கு எரிச்சலாக வருது. நம்பிக்கை இருக்கா நம்பிக்கை இல்லையான்ட்டு. இங்கே பாரு ஹரி, என்னை விட உன் மேலே தான் எனக்கு நம்பிக்கை அதிகம். அதை முத புரிஞ்சுக்கோ.
சரி சரி, கோவப்படாத. <laughs> நீ சொன்ன மாதிரியே கூடிய சீக்கிரமே நம்மளோட என்கேஜ்மெண்ட்டும் இப்படி நடக்கும்.
<laughs> ஆ, அந்த நாளுக்காக நானும் காத்திருக்கேன் ஹரி.
யார் பின்னாடி தொண தொணன்னு பேசிட்டே இருக்கிறது? என்ன இந்த பையன் ஹரி அந்த பொண்ணு கூட ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கான். இந்த பொண்ணு இந்துவோட ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னாங்க. இவங்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு? இங்க எதுவுமே சரியா படலையே.
எங்க பூஜா மேடம் இப்பயாவது கொஞ்சம் சிரிக்கலாமே.
அமைதியா இரு ஹரி, யாராவது பாத்துட்டு போறாங்க.
அடப்பாவி, இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தா இப்ப பழகுன பழக்கம் மாதிரி தெரியலையே. ஆல்ரெடி நல்லா பழகி லவ் பண்றவங்க மாதிரில பேசிட்டு இருக்காங்க. ஏதோ விஷயம் இருக்கு. என்னையே ஏமாத்த பாக்குறாங்களா? இதையும் கண்டுபிடிக்கிறேன், அந்த அருண் விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறேன்.
டேய் மச்சான், நீ நிஜமாவே ரொம்ப கொடுத்து வச்சோண்டா. நம்ம ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ளேயும் பாரு 2 என்கேஜ்மெண்ட்க்கு புக்கிங் கிடைச்சிருச்சு. உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா. <laughs> டேய், அப்படியெல்லாம் கிடையாதுடா. எல்லாத்துக்கும் காரணம் சஞ்சய் சார் தான். என்னடா சொல்ற? யார் இந்த சஞ்சய் சார்? <laughs> டேய், அப்ப சஞ்சய் சார்னால யாருன்னு தெரியாம தான் நேத்து இருந்து பேசிட்டு இருந்தியாடா? நான் எத்தனை தடவை நேத்து இருந்து அவர் பேர சொன்னேன், அப்பெல்லாம் கேட்காம இப்ப கேக்குற? டேய், அதான் இப்ப கேக்குறேன்ல, சொல்லுடா, இந்த 2 ஜோடியில யார் அது? <laughs> டேய், அந்த ப்ளூ ட்ரெஸ் போட்டிருக்காரு பாரு, அவர் தான் நம்ம மூன் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட ஓனர். என்ன, மூன் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஓனரா? பரவாயில்லையேடா, அவர் வசதிக்கு எப்பேற்பட்ட போட்டோகிராஃபர் வேணாலும் கூப்பிட்டுருக்கலாமே, நம்மள எப்படி கூப்பிட்டாரு? அங்கதான்டா, அங்கதான் நம்ம சஞ்சய் சார் இருக்காரு. அவரு ரொம்ப பெருந்தன்மையானவர்டா. அவர் வசதிக்கு நீ சொன்ன மாதிரி எப்பேற்பட்ட போட்டோகிராஃபர் வேணாலும் போட்டிருக்கலாம். ஆனா ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாரம் கூட ஆகாத நம்மளை நம்பி போட்டோ எடுக்க கூப்பிட்டுருக்காரு பத்தியா?
அவர் ஒரு மனுஷன்டா, அவர் ரொம்ப பெரிய மனுஷன்டா. அவருக்கு நம்மளை பத்தி தெரியும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணோன்றது நல்லா யார்ட்டையோ கேட்டு தெரிஞ்சிருக்காருடா. அதனால தான் என்கிட்ட கால் பண்ணி பேசுறப்பயே இதெல்லாம் விசாரிச்சாரு. எப்படி ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணீங்க, என்ன மாதிரி பண்றீங்க, எத்தனை பண்ணியிருக்கீங்க, நமக்கு இதுதானே ஃபர்ஸ்ட், அதெல்லாம் சொல்லியும் கூட பரவாயில்ல, நீங்க தான் என்னோட கல்யாணத்துக்கு ஃபோட்டோகிராஃபர் அப்படின்னு சொல்லி அவரோட என்கேஜ்மெண்ட்டே நமக்கு ஃபர்ஸ்ட் புக்கிங்காக கொடுத்துருக்காரா. அவரை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா. ஊருக்குள்ள இப்படியும் சில நல்லவங்க இருக்கத்தான் செய்யறாங்க.
அப்புறம் என்னடா மச்சான், இப்படி ஒரு நல்லவரே நமக்கு ஃபர்ஸ்ட் புக்கிங் கொடுத்துருக்காரு. இனி உன்னோட லைஃப் ஓஹோன்னு தான்டா இருக்கும். பாரு, நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. இன்னும் 1 மந்த்ல நம்ம ஸ்டுடியோ வேற லெவல்ல ரீச் ஆக போகுதுடா. இப்ப நம்ம எடுக்கிற போட்டோகிராஃப்லாம் அப்படியே அவ்வளவு தெளிவா அவ்வளவு பக்காவா இருக்கணும்டா. லுக்கா கிராண்டா எப்படி எப்படி எடுத்துடணுமோ அப்படி எப்படி எடுத்துருவோம்டா. அந்த போட்டோஸ் எல்லாம் சஞ்சய் சார் அவரோட இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணாருன்னு வை, அடுத்த செகண்டே நம்மளை தேடி ஆர்டர் வரும் பாரு.
நீ சொல்ற மாதிரி நடந்தா சரிதான்டா மச்சான். சரி, என் மூஞ்சியே பார்க்காம கொஞ்சம் அங்க கவர் பண்ணு.
டேய் கிரேஷ், பாத்துக்கிட்டே நிக்காம மாலை எடுத்து அவங்க கையில குடுடா. இன்னும் எவ்வளவு நேரம் தான் ஆக்குவீங்க நீங்க?
ஆ, இதோ எடுத்து தரேம்மா. இந்தாடா மச்சான். சஞ்சய், இந்து, இந்தாங்க, ஆளுக்கு ஒரு மாலை பிடிங்க. டேய், இங்க நானும் இருக்கேன்டா, எனக்கு எங்க மாலைய? டேய் மச்சான், அவசரப்படாதடா, பொறுமையா இரு. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் முடியட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு மாலை எடுத்து தரேன். மது உன் பக்கத்துல தானே இருக்கா, நல்லா கெட்டியா பிடிச்சு வச்சுக்கோ, எங்கேயும் ஓடிட மாட்டா. வெயிட் பண்ணு. டேய் கிரிஷ், என்னடா சொல்லிட்டு இருக்க? ரெண்டு பேத்துக்கும் ஒரே தான் என்கேஜ்மெண்ட் பண்றதா தானே பேசியிருந்தோம்.
டேய் கிரிஷ், ஆமாடா, ரெண்டு பேரும் ஒன்னா தானே என்கேஜ்மெண்ட் பண்ண போறோம், அப்புறம் எதுக்கு தனித்தனியா பண்ணணும்னு சொல்ற?
டேய் மச்சான், உங்க குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. இப்போ அட் அ டைம்ல உனக்கும் அருணுக்கும் என்கேஜ்மெண்ட் நடக்குதுன்னு வை. உன்னோட என்கேஜ்மெண்ட் நான் பாப்பனா இல்ல அருணோட என்கேஜ்மெண்ட் பாப்பனா?
ஓ, அப்படி சொல்ல வரியா நீ? இதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம் தான்டா.
ஆமா அருண், அவர் சொல்றதும் கரெக்டா தானே இருக்கு. அட் அ டைம்ல ரெண்டு பேத்துக்கும் என்கேஜ்மெண்ட் நடந்தா யாரோட என்கேஜ்மெண்ட் அவங்க கவனிப்பாங்க? சரி, ஃபர்ஸ்ட் சஞ்சய் இந்து ரிங் சேஞ்ச் பண்ணிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம மாத்திக்கலாம்.
என் தங்கச்சியே ஓகே சொல்லியாச்சு, இனி அருணுக்கு அப்பீல் எது? அவ வார்த்தை தான் அவனோட மந்திரம். என்னடா மச்சான்?
டேய், ஓவரா கால வரலாம்னு நினைக்காத. நாளைக்கு இதே நிலைமையில நீயும் நிப்பேலடா. அப்ப பாத்துக்கிறேன்.
டேய், அதான் மாலை கையில கொடுத்துட்டேன்டா, ரெண்டு பேரும் மாத்திக்கங்க. அப்புறம் அவன் லேட் ஆகுதுன்னு என்ன கத்த போறான்டா.
சஞ்சய், இந்துவை ரசிச்சது போதும், ஃபர்ஸ்ட் மாலையை மாத்துங்க.
My dear angel, மாலைய மாத்திக்கலாமா?
சரிங்க மாமா.
நான் போட மாட்டேன்.
என்ன?
லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஸோ நீ தான் முதல்ல என் கழுத்துல மாலை போடணும்.
இவ்வளோதானா? ச்சே, ஒரு செகண்ட் என்ன பயமுறுத்திட்டீங்க தெரியுமா? சரி, நானே ஃபர்ஸ்ட் போடுறேன்.
மாமா, இப்போ நான் உனக்கு ஒரு வாக்கு தரேன். இன்பத்துலேயும் துன்பத்துலேயும் கஷ்டத்துலேயும் துக்கத்துலேயும் எல்லா சமயத்துலேயும் நான் எப்பயுமே உன் கூடயே இருப்பேன். உன்னை விட்டு எப்பயுமே பிரிய மாட்டேன்.
டேய், நீ என்ன இப்படியே சிரிச்ச மணிக்கு பார்த்துட்டே இருக்க போறியா? நீ மாலை போடுறா.
<laughs> அது ஒன்றும் இல்லை அருண், சஞ்சய் நம்ம இந்துவோட அழகுல மயங்கி அப்படியே மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். <laughs> அப்படித்தானே சஞ்சய்?
ஏய் வாளு, வந்தேன்னு வையி. சரி, இப்ப என்னோட டர்ன். நானும் என் பொண்டாட்டிக்கு ஒரு வாக்கு தர போறேன். ஹிந்து, நான் உனக்கு இப்போ ஒரு வாக்கு தரேன். என் வாழ்க்கையில இருக்க எல்லா சந்தோஷமும் உனக்கே வந்து சேரட்டும். உன் வாழ்க்கையில இருக்க எல்லா கஷ்டமும் எனக்கே வந்து சேரட்டும். நீ எந்த ஒரு சூழ்நிலையும் கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியாது இந்து. உன்னை கடைசி வரைக்கும் கண் கலங்காம இப்ப இருக்க இதே சந்தோஷத்தோட கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உனக்கும் என் மேல நம்பிக்கை இருக்குன்னு எனக்கு தெரியும். உன்னோட நம்பிக்கைக்கு களங்கம் இல்லாம நான் எப்பயுமே உனக்கு உண்மையா இருப்பேன்னு வாக்கு தரேன்.
தங்க திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம். தேன்கினியும் தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ.
சார், எல்லாரும் இங்க பாருங்க.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
Smile please.
அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
ஏம்மா இந்து, போதுமா? அடுத்து ரிங் சேஞ்ச் பண்ணணும்ல? ம், அடுத்து ஒரு கப்புள்ஸ் வேற ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ம், ரிங் சேஞ்ச் பண்ணலாமா?